Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ராயல் என்ஃபீல்டு வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராயல் என்ஃபீல்டில் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. கடைசியில் தாங்க வந்து எடுத்திருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸும் தெளிவாக தாங்க வந்திருக்கு. இன்ஜின் நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த இன்ஜின் தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவுமே வந்து இல்லை. சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இல்லைங்க. டென்ட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. வண்டியுடைய கிலோமீட்டர்ஸ் முப்பதாயிரம் சில்லரை கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. முப்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்று இதுதான் அந்த வண்டியுடைய நம்பருங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ராயல் என்ஃபீல்டில் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.